வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இரவேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து உனது வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொடுக்க உன்னை தேடி முருகப்பெருமான் வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே நீ ஏன் சிறிய விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் வருந்துகிறாய் உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்களின் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ சக்தி செய்வதறியாதுலாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய் மற்றவர்களிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்காதே மற்றவர்களுக்காக நீ நீதே கிடைக்காத அன்பையே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய சுய மரியாதை அந்த இடத்தில் பொய்ந்து போவதை நீ உணர மறுக்கிறாய் யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ உன்னுடைய அப்பன் முருகப்பெருமான் நான் உன்னுடனேயேதான் இருக்கின்றேன் உன்னுடைய அழுகை என்னுடைய கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து என் கண்களில் வேதனையாய் கண்ணீர் கொட்டுகின்றது உனக்கான பக்கபலமாய் நான் இருக்கிறேன் இன்று நீ வழியால் அழுகையில் நீ மனதில் வேதனையையும் கஷ்டத்தையும் வெளியில் குமரலாய் கொட்டி தீர்த்தாய் அதை பார்த்து உன் அப்பா நான் அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாமல் வியந்து போயுள்ளேன் இவை எல்லாமே முழுவதுமாக எடுத்து பார்த்தால் உன்னுடைய கோபமும் உன்னுடைய சுய மரியாதையை இழந்து மற்றவர்களுக்காக அன்பை ஏங்குவதும் தான் உன்னுடைய தவறாக இருக்கின்றது என் தங்கமே உன்னுடைய கோபத்தை அனைத்தையுமே நீ இனிமேல் இழக்கப் போகின்றாய் நான் உன்னிடம் வருகையில் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான பொறுமையையும் உனக்கான தன்னம்பிக்கையையும் நீ பெற போகின்றாய் நான் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ போகின்றாய் என் பிள்ளையின் சந்தோஷம் தான் என்னுடைய சிரிப்பு என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வழி அதை உனக்கு பதிலாக நான் தாங்கிக் கொள்கிறேன் இது வரை நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் ஏமாற்றம் துரோகங்கள் இவை அனைத்தையுமே நீ இழக்கப் போகின்றாய் மாறாக உனது வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தையே நான் உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன் அதையே நீ பெறப்போகின்றாய் இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை மட்டுமே நீ தூக்கி எறிய வேண்டும் நீ என்னுடைய செல்ல பிள்ளை உனக்கு என்ன தேவையோ அது உன்னை விட உன் அப்பன் முருகப்பெருமான் எனக்கு நன்றாக தெரியும் நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய் நான் உன்னை அப்படி இருக்க வைப்பேன் என் அன்பும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு நிறைந்திருக்கும் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் முடிவுக்கு வந்துவிட்டது வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன் சகல சௌபாக்கியங்களும் இனிமேல் உனக்கு கிடைக்கும் என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார் அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் யாம் இருக்க பயமேன் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா வீரவேல் முருகனுக்கு அருகரா